Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. எதிரிகளை ஒழிக்க எத்தனையோ வழிகள் இருக்குது. அதில் முதல் வழி மன்னிப்பு. உண்மையா இல்லையா? ஸோ நண்பா, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. பொறுமை கொள். தண்ணீரை கூட சல்லடையில் அள்ளலாம், அது பனிக்கட்டி ஆகும் வரை பொறுமை இருந்தால். பணத்தால் சந்தோஷத்தை வாடகைக்கு வேணா வாங்கலாம், ஆனால் விலைக்கு வாங்க முடியாது இல்லையா? பகைவனின் பகையை விட நண்பனின் பகையே ஆபத்தானது. சூரியனுக்கு முன்னாடி எழுந்துக்கோ, அப்பதான் சூரியனை ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? நீ ஓட்டம் பிடித்தால் துன்பம் உன்னை துரத்தும். எதிர்த்து நில், துரத்திய துன்பம் ஓட்டம் பிடிக்கும். பெற்றோர்கள் அமைவது அது விதி, நண்பர்களை அமைப்பது மதி. சினத்தை அடக்கு நண்பா. கோபத்தோடு எழுகிறவன் நஷ்டத்தோடு உட்காருகிறான். நண்பா, எல்லாம் கொஞ்ச காலம்தான். ஸோ இருக்கிற வரைக்கும் மகிழ்ச்சியா, கருணையோட, அன்போட இருக்கணும். இப்போதெல்லாம் உறவுகள் கண்ணாடியை போல, உடைந்தால் ஒட்டப்படுவதில்லை, மாற்றப்படுகிறது. கடந்து வந்த பாதையை மறந்து விடாதே. கடக்கப் போகும் பாதையை யாரிடமும் சொல்லிவிடாதே. புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டுதான் இருக்கும். அதனால அமைதியாயிரு, விதியும் வெறுத்து விலகி போகும். எதையெல்லாம் வேண்டும் என பிடிவாதமாக இருந்தோமோ அவற்றையெல்லாம் வேண்டாம் என்று ஒரு நாள் நம்மையே சொல்ல வைக்கும். இதுதான் வாழ்க்கை. கஷ்டத்தை கடவுள் கொடுப்பது உன்னை துன்பப்படுத்துவதற்காக அல்ல, எத்தனை உறவுகள் போலியானது என்பதை உனக்கு உணர்த்தவே. போற போக்குல சிலவற்றை கடந்து போகணும், பலவற்றை மறந்து போகணும். அப்போதான் மிச்சம் இருக்கிற வாழ்க்கைய கொஞ்சமாச்சும் நிம்மதியா வாழ முடியும். ஸோ ஆண் பிள்ளையை செலவாளியை வளர்க்காதே, பெண் பிள்ளையை செல்லமாய் வளர்க்காதே. செலவாளி மகன் தன் குடும்பத்தை காக்க திணறுவான். ஆனா செல்ல மகள் வாழ்க்கையின் சிறு துயரத்தையும் தாங்க தெரியாமல் சிதைந்து போவாள். மகனுக்கு பணத்தின் அருமையையும் மகளுக்கு மனதின் வலிமையையும் கற்றுக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு இன்றைய பெற்றோர்கள் செய்ய வேண்டியது முக்கியமானது. ஸோ மகனுக்கு பணத்தின் அருமையையும் மகளுக்கு மனதின் வலிமையையும் கற்றுக் கொடுங்கள். அதுவே நீங்கள் அவர்களுக்கு தரும் உண்மையான சொத்து. நம்மளுடைய வார்த்தை பிறரை உயர்த்த வேண்டுமே தவிர தாழ்த்துவதற்கும் புறம் பேசுவதற்கும் மட்டம் தட்டுவதற்கும் பிரித்து பார்ப்பதற்கும் அல்ல. வார்த்தைகளுக்கும் வலிமை அதிகம் நண்பா. ஒருவரை உயர்த்த பயன்படுத்துங்க, ஒருத்தரை வீழ்த்த பயன்படுத்தாதீங்க. ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். சிலருடைய சில வார்த்தைகள் எங்கேயோ கொண்டுட்டு போய் சேர்க்கும், பெரிய லெவலுக்கு ரீச் ஆவாங்க. ஆனால் சில வார்த்தை அவங்கள ரொம்ப கீழே தள்ளிடும். ஸோ கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான் எவ்வளவு கஷ்டம். எதிர் வீட்டுக்காரன் பார்த்தா பணக்காரனா நடிக்கணும், சொந்தக்காரன் கடன் கேட்டால் ஏழையா நடிக்கணும். கோபமும் ஒரு வகை அன்பு தான். அதை அனைவரிடமும் காட்ட முடியாது, நெருங்கியவரிடம் மட்டும்தான் காட்ட முடியும். ஒரு ரூபாய் சாக்பீஸ் பல ஆயிரம் அறிவாளிகளை உருவாக்குது. ஆனால் ஒரு லட்சம் ரூபாய் கைபேசி பல கோடி பேரின் கண் பார்வையை இழக்க செய்கிறது இன்றைய வாழ்க்கை. அப்படித்தான் போகின்றது. கிடைக்கும் போது ரசிக்க தவறினால் தேடும் போது கிடைக்காது. வாழ்வில் பல விஷயங்கள் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய அஞ்சு பழக்கங்கள் ஒன்று சொல்கிறேன் நண்பா. உங்களுடைய டே ஸ்டார்ட் ஆன பிறகு ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒர்க்கை முடிக்கிற ஹேபிட்டை வளர்த்துக்கோங்க. பிறகு ஸ்மால் ஒர்க் பண்ணுங்க. செகண்ட், நீங்கள் செய்ய போகிற வேலைகளுக்கு டெட்லைன் வச்சு ஒர்க் பண்ணுங்க. இப்படி பண்ணுறதால நீங்கள் அந்த வேலையை அந்த டைமுக்குள்ளே செஞ்சு முடிக்க முடியும். சோஷியல் மீடியா யூசேஜுக்கு டைம் லிமிட்டாக செட் பண்ணுங்க. இதனால் அதிக நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறது கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ பொமோடோரோ டெக்னிக் ஃபாலோ பண்ணுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஒர்க் பண்ணுங்க. ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுங்க. இப்படி பண்ணுறதால உங்கள் பிரெயின் ஃப்ரெஷ் அண்ட் ஃபோக்கஸாக இருக்கும். டு do list make பண்ணி ஒர்க் பண்ணுற ஹேபிட்டை வளர்த்துக்கோங்க. இப்படி பண்ணுறதால நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்ற கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ ஏதாவது லைஃப்பில் நம்ம ஏதாச்சும் டெய்லி அப் டு டேட் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம நம்மளை பிஸியாக வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு எந்த ஒரு விஷயமும் நமக்கு ஹர்ட்டாக தெரியாது. நம்ம எந்த ஒரு கடினமான ஒரு விஷயத்துலையும் நம்ம போய் மாட்டிக்க மாட்டோம். ஸோ நாம் நம்மளை ஒரு தனித்துவமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே நமக்கு நாமளே பிஸியாக வச்சுக்கணும். எப்போவுமே புதுசு புதுசான சில விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம லைஃபுக்கு ரொம்ப நல்ல விஷயம். ஸோ மரண வாயில் நின்றால் கூட எதிரி முன் அழாதே. Very simple. அவனுக்கு தேவை உன்னுடைய மரணம் கிடையாது, உன் அழுகை தான். எத்தனை நிஜமான வார்த்தைகள் பார்த்தீங்களா? ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி விடுவது நல்லது. இல்லை என்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். சிந்தித்து செயலாற்றுங்கள் நண்பா. அடுத்தவரின் பிடிவாதத்தை திமிரென்றும் தன்னுடைய பிடிவாதத்தை மன உறுதி என்றும் அழகாக பிரிக்கிறான் மனிதன். ஸோ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நிறைய கடந்து போகணும். நிறைய விஷயங்களை நிறைய பேர் நமக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அதை நம்ம ஒரு அனுபவமாக நம்ம எடுத்துக்கிட்டு நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். Okay, thank you thank you for வாட்சிங். அகைன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you again, thank you for வாட்சிங்.